Friends, இது அவேர்னஸ் வீடியோ. 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய வீடியோ. உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். Thank you friends. Friends, இந்த வீடியோ புகையிலையினால் ஏற்படும் பாதிப்புகள். ஆண்களை விட பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தொகுப்பாக வருகிறது.
உலகின் அதிகமான நோயாளிகள், இவ்வளவு நோயாளிகளா இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது எந்த நோய்? அதுதான் Cancer என்னும் புற்றுநோய். அந்த வியாதிக்கு முதலில் மருத்துவம் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் டாக்டர் முத்துலட்சுமி தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அவர் மக்களின் இந்த நோயை குணமாக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாடுகளில் சென்று ஏராளமான ஆராய்ச்சிகள்லாம் செய்து அதுக்காக கண்டுபிடித்தார். தொடங்கிய அந்த நிறுவனத்தின் பெயர் WIA, women's India association, அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த ஆராய்ச்சி செஞ்சு முடித்த உடனே மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக அடையார் Cancer மருத்துவமனை, அடையார் Cancer இன்ஸ்டிடியூட் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்து பெரிய மருத்துவமனை வளாகம் கட்டி ஆரம்பித்திருக்கிறார். இதற்கு முன்பாக மத்திய கைலாஷ் பகுதியில் ஒரு பழைய கட்டிடம், அங்கு தான் முதன் முதல் ஆரம்பிக்கப்பட்டது. அங்கே வந்து இப்போது இலவசமாக மருத்துவம் செய்கிறார்கள். ஆனால் வெளியூர்களிலிருந்து வரும் நோயாளிகள் அங்கே தங்கி மருத்துவம் செய்யவும் அறைகள், அதாவது ரூம்கள் இருக்கின்றன. தங்குவதற்கு வசதிகள் இருக்கிறது குறைந்த வாடகையில். அடுத்தது பரிசோதனைகள் எல்லாம் இந்த புது வளாகத்தில் தான் ஆய்வகங்கள் உள்ளன, லெபார்டரிஸ். அதனால் அங்கே இருந்து இங்கே வந்து தான் நீங்கள் லேபில் பரிசோதனைக்குரிய பொருளை கொடுக்க வேண்டும். வறுமையில் இருப்பவர்கள் மேற்கொள்ள வேண்டிய மருத்துவமனை பழைய அடையார் Cancer ஹாஸ்பிட்டல். இப்போது புதிய மருத்துவமனை பற்றி பார்க்கலாம். இது சர்தார் பட்டேல் ரோடில் உள்ளதுதான் முக்கிய பிரதான வாயில், அடையார் Cancer இன்ஸ்டிடியூட்டின் பிரதான வாயில். இங்கு நீங்கள் பார்க்க வேண்டும், என்னென்ன ஆவணங்கள் கொண்டு போக வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த வீடியோ. மக்கள் நலனுக்காக நிறைய பேர் வந்து திரும்பி சென்று அந்த ஆவணங்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். என்னென்ன கொண்டு வர வேண்டும் வாங்க பார்க்கலாம். முதலில் அந்த கேட்டின் உள்ளே நுழைந்தால் ஏ, பி என்று இரண்டு கவுண்டர்கள் இருக்கும். அந்த இரண்டாவது கவுண்டரில் பி கவுண்டரில் சென்று நீங்கள் நான் புதிதாக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து பக்கத்தில் ஒரு கவுண்டரில் இருக்கும், ரெண்டு ஃபார்மை கொடுப்பாங்க. இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். அந்த ஃபார்மில் என்ன இருக்குன்னா, முதல் ஃபார்மில் நோயாளியின் பெயர் கேட்கப்பட்டிருக்கும், அடுத்தது வயது, அடுத்தது நோய் பாதித்த பகுதி அல்லது அதனுடைய பரிசோதனை அறிக்கை நகல், அவருடைய மாத வருமானம், அரசு ஊழியர் அல்லது இன்சூரன்ஸ் உள்ளவர் அல்லது பெரிய நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், இப்படி ஏதாவது ஒன்று இருந்தாலும் நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அந்த முதல் படிவத்தில் எழுதி நிரப்ப வேண்டும். அடுத்ததில் அதே போன்று நோயாளியின் பெயர், வயது, ஆண்டு வருமானம் இல்லை மாத வருமானம், மாத வருமானம் எவ்வளவு என்று குறிப்பிட வேண்டும். இதுதான் இங்கே முக்கியம். அடுத்தது ஆதார் எண், அதையும் குறிக்க வேண்டும். Makkal Thilagam 477 channel மக்கள் திலகம் எப்படி மக்களுக்காக உதவி புரிந்தார், ஆட்சி புரிந்தாரோ அதே போன்றுதான் இந்த சேனலும் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யலாம், வழிகாட்டலாம் என்பதற்காக தான் இந்த வீடியோ. Cancer நோயால் பாதிக்கப்பட்ட உலகின் இந்தியாவின் எல்லா பகுதிகளிலிருந்தும் மக்கள் வருகிறார்கள். அவர்கள் என்னென்ன கொண்டு வர வேண்டும் என்று வழிகாட்ட தான் இந்த வீடியோ. இவர்கள் என்னென்ன கொண்டு வர வேண்டும் என்றால் அவர்களுடைய ஆதார் எண், ஆதார் அட்டை வேண்டும். அடுத்தது வெளியூர் வெளிநாடு வாழ் மக்கள் பாஸ்போர்ட் கொண்டு வர வேண்டும். அதனுடன் வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட், அல்லது நீங்களே டிக்ளேர் பண்ணி இன்கம் சர்டிஃபிகேட். அடுத்து உங்களுடன் ஒருவர் மட்டுமே வர வேண்டும். மற்றவர்கள் என்ன செய்யலாம் என்றால் அதை வீடியோவின் இடையிடையே குறிப்பிடுகிறேன், தொடர்ந்து பாருங்கள்.
ஒரு நோயாளிக்கு ஒருவர் மட்டுமே அனுமதிக்கப்படுவார். இங்கே மாத வருமானம் கேட்கக்கூடிய அந்த படிவத்தில் எழுதிவிட்டு அதன் உடன் வருபவருடைய பெயர், கையொப்பம், உறவு முறை, நோயாளியின் உறவு முறை அதெல்லாம் குறிப்பிட்டு ஃபில்அப் பண்ணிடணும். அதை கொண்டு போய் இப்போது இரண்டு படிவங்களை கொண்டு போய் ஏ கவுண்டரில் தணிக்கை அதிகாரி ஒருத்தர் இருப்பார். அவர் உங்களுடைய மாத வருமானம் குறிப்பிட்டிருந்தீர்கள் அல்லவா, அதை பற்றி கேள்வி கேட்பார். நீங்கள் வருமான சான்றிதழ் வைத்திருந்தால் அதை படித்துவிட்டு இது உண்மைதானா அப்படின்னு உங்களை ஓரலாக இன்டர்வியூ மாதிரி கேட்பார். ஆமாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியை குறிப்பிடுவார். அதாவது பொதுவான பகுதி ஒன்று, அடுத்தது இரண்டாவது பகுதி வருமானம் அதிகம் உள்ளவர்கள் அல்லது இன்சூரன்ஸ் கார்டு வைத்திருப்பவர்கள், இதை போன்ற பிரிவினருக்கு ஒரு பகுதியை குறிப்பிடுவார். அங்கே பொது நூலகம், பொது கட்டிடம் ஒன்று இருக்கிறது. அடுத்து டைமண்ட் ஜூப்ளி பில்டிங் ஒன்று இருக்குது. அங்கே வந்து இன்சூரன்ஸ் வைத்திருப்பவர்கள், வருமானம் அதிகம் உள்ளவர்கள் அந்த பகுதியில் இருக்கலாம். பொது நோயாளிகள் அந்த பகுதியின் இருக்கலாம். அங்கே செல்ல வேண்டும். அதை வழிகாட்டி அந்த தணிக்கையாளர் உங்களுக்கு சொல்லி அனுப்பிவிடுவார். அந்த என்ட்ரன்ஸில் சென்றவுடன் உங்களுக்கு ஒரு டேக் கையில் பொருத்துவார்கள். இவர் நோயாளி, வெளி நோயாளி அப்படின்ட்டு அதில் இருக்கும். அடுத்தது உங்களுடன் வரும் ஒருவருக்கும் அதே போன்று டேக் பொருத்துவார்கள். அதற்கடுத்து உள்ளே ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு கவுண்டர் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த படிவத்தை அப்படியே டைப் செய்து உங்களுக்கு பிரிண்டாக எடுத்து அதில் பரிசோதனைக்குள்ள கட்டணங்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நோயின் தன்மை, இதற்கு முன்பாக நீங்கள் அந்த நோயில் பாதித்த அறிக்கை வைத்திருந்தால், பரிசோதித்த அறிக்கை வைத்திருந்தால் அதையும் அந்த இரண்டு படிவங்களில் உடன் இணைக்க வேண்டும். இரண்டு படிவங்கள் கொடுத்தார்கள் அல்லவா, அதனுடன் இந்த நோய் அறிக்கை, நோய் பாதித்த பயாப்சி ரிப்போர்ட் அதனுடன் இணைத்திருக்க வேண்டும். அதை வைத்து உங்கள் எந்த மருத்துவர் சோதிப்பார், அவருக்கு எவ்வளோ நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற பகுதியெல்லாம் குறிப்பிட்டு உங்கள் பக்கத்திலேயே கேஷ் கவுண்டர் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா, பணம் கட்டினோன்னே அவங்களுக்கு உங்கள் ரசீது தருவாங்க. அதை கொண்டு வந்து முதலில் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்த அவர்களிடம் காண்பித்தால் உங்களை சென்று உட்கார வைப்பார்கள்.
வெயிட் பண்ணுங்கள், கூப்பிடுவாங்க. இதுதான் அந்த மருத்துவமனையின் தாரக மந்திரம். வெயிட் பண்ணுங்கள், கூப்பிடுவாங்க, கூப்பிடுவாங்க. அப்படி உங்கள் முறை வரும்போது உங்கள் பெயரை, அந்த அறையின் எண்ணையும் உங்கள் பெயரையும் குறிப்பிடுவார்கள். அங்கே சென்று நீங்கள் மருத்துவரை பார்க்கலாம். மருத்துவரை பார்த்துவிட்டு மருத்துவர் என்னென்ன டெஸ்ட் எடுக்க சொல்கிறார்கள் அதையெல்லாம் குறிப்பிட்டு உங்களுக்கு பிரிண்டர் வந்துடும், பிரிண்ட் பண்ணி வரும். அதுக்காக வெயிட் பண்ணணும். அந்த பிரிண்ட் வந்த உடனே மறுபடியும் கேஷ் கட்டணும். பணம் கேஷ் கவுண்டரில் பணம் கட்டிட்டோடனே அந்தந்த ரூம் அறை எண்கள் குறிக்கப்படும். அதில் 30, 25 அந்த மாதிரி ஒவ்வொரு பரிசோதனைக்கும் ஒவ்வொரு அறை எண் அதிலே இருக்கும். அங்கே சென்று நீங்கள் பரிசோதனை முடிவுகளை பரிசோதித்து கொள்ளலாம். அடுத்து அதனுடைய முடிவுகள், ஒரு சில முடிவுகள் 2-3 நாட்களாகும். பிறகு முக்கியமாக நீங்கள் வெளியே பரிசோதித்து அந்த பயாப்சி ரிப்போர்ட் கொண்டு வந்து கொடுத்திருந்தாலும் மீண்டும் இவர்கள் பயாப்சி டெஸ்ட் எடுப்பார்கள். அதற்கும் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும், பணம் கட்ட வேண்டியிருக்கும். இப்படி எல்லா டெஸ்ட்டுகளும் ஒன்றல்ல இரண்டல்ல. நீங்கள் காலை, அதற்கு முன்பாக ஒன்று கூறுகிறேன், காலை 9 மணி முதல் 11 மணிக்குள் அல்லது 7:30 மணி முதல் 7:30 மணியிலிருந்து 11 மணிக்குள் வர வேண்டும். அப்படி 11 மணிக்கு ஓபியை மூடிவிடுவார்கள், யாரையும் பார்க்க மாட்டார்கள், திருப்பி அனுப்பிவிடுவார்கள். அதனால் நீங்கள் 11 மணிக்குள் வர வேண்டும். அடுத்து இந்த டெஸ்டெல்லாம் முடியறதுக்கு உங்களுக்கு மாலை 5 மணி ஆகிவிடும். அதனால் நீங்கள் வரும்போதே மைண்ட் செட், இன்றைக்கி சாயங்காலம் தான் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு நினச்சிங்க. அப்போ தான் உங்களுக்கு பொறுமையாக செல்ல வேண்டும் என்று எண்ணம். இப்போ சாயங்காலம் தானே போக போகிறோம் அப்படின்னு நினைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். ஒவ்வொரு அந்த பில்டிங் அங்கே ஒரு காஃபி ஷாப் இருக்கிறது. அங்கே காஃபி இருக்குது, டீ இருக்குது, பிஸ்கோட் இருக்குது, எல்லாம் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அடுத்து அந்த முதலில் அந்த மெயின் கேட்டின் மேல் பகுதியில் 2ஆம் தளத்தில் கேண்டீன் இருக்கிறது. அங்கே நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அடுத்து நீங்கள் எல்லா பரிசோதனை முடித்து வரும்போது உங்களுக்கு அடுத்து வர நாள் குறிப்பிட்டு அனுப்புவார்கள். அதே போன்று அடுத்த நாள் வந்தாலும் அது அங்கே வேறு என்னென்ன டெஸ்ட்டு செய்யணும், அப்படி எந்த டாக்டரை பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அங்கே அந்த டாக்டரை பார்த்துட்டு அவர் ரிப்போர்ட் வாங்கிட்டு மறுபடியும் நீங்கள் எங்கே பார்த்தீர்களோ முதல் முதல் அந்த மருத்துவரை மீண்டும் சந்திக்கணும். அங்கே சந்தித்து விட்டு அவர் எல்லா டெஸ்ட்டும் வந்துடுச்சுன்னா வந்துவிட்டால் உடனே இருதய பகுதிக்கு சென்று இசிஜி எக்கோ எடுக்க சொல்வார். அந்த எடுத்து அதுக்கும் அப்பாயின்மெண்ட் இருக்குது. மதுரம்மாள் பில்டிங், அது அந்த பில்டிங்கு மிகவும் மோசமான ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போன்று அந்த மருத்துவரும் உங்களை எப்படி நடத்துவார் என்று தெரியாது. அங்கேயும் காலையில் வந்தால் நீங்கள் மாலையில்தான் வீடு போய் சேருவோம் என்று எண்ணத்துடன் வந்தால் நீங்கள் நிம்மதி அடையலாம். இல்லை என்றால் உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். அதற்கடுத்து மயக்க டாக்டரை பார்க்கணும், அனஸ்தட்டிஸ்ட்டை பார்க்க வேண்டியிருக்கும். அது ரூம் நம்பர் 10 அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு உள்நோயாளிகள் அனுமதிக்கும் இடம், உள்நோயாளிகள் தங்குமிடம் என்ற ஒரு பகுதியில் இருக்கும். அங்கே சென்று அவரிடம் அவர் 11 மணியிலிருந்து 2 மணி வரையும், 2 மணி முதல் 5 மணி வரையும் பார்ப்பார். அவருக்கும் அப்பாயின்மெண்ட்டு அதில் வரிசையில் பார்க்க முடியும். இவ்விதமாக செய்துவிட்டு அந்த மயக்க டாக்டர் மயக்கம் ஃபிட்டு கொடுத்தால் நீங்கள் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள அப்பாயின்மெண்ட் டேட் உங்களை கேட்டு முடிவு செய்வார்கள். அதற்கு எவ்வளவு பணமாகும் என்று எஸ்டிமேட் செக்ஷனில் உங்களை கேட்டு வர சொல்வார்கள். அவர்கள் ஒரு எஸ்டிமேட் அமௌண்ட் சொல்வார்கள். அந்த அமௌண்ட்டு கார்டு, இன்சூரன்ஸ் கார்டாக இருந்தால் கார்டினுடைய நகலும் தர வேண்டும். அத்துடன் முன்பணமாக ஒரு குறிப்பிட்ட தொகை கேட்பார்கள். அந்த அமௌண்ட்டை முதலில் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அடுத்தது அனுமதிக்கப்பட்ட அறையில் தங்க வேண்டியிருக்கும். அதற்கு முன்பாக அனுமதி கடிதம், சீட், அட்மிஷன் கார்டு வாங்கணும். இந்த மாதிரி அட்மிஷன் கார்டு வாங்கிட்டு அந்த ரூமில் இருந்துட்டு ஆப்ரேஷன் செய்ய உங்களை தயார் செய்வார்கள். அறுவை சிகிச்சை முடிந்த பிறகும் நீங்கள் குணம் பெற்ற பிறகும் ரிவ்யூ ஓபிக்கு அவங்க சொல்லும் நாட்களில் வர வேண்டும். 1 மாதம், 3 மாதம், 6 மாதம், வருடத்திற்கு ஒரு முறை அப்படி வர வேண்டும். இதுதான் அடையார் Cancer இன்ஸ்டிடியூட்டின் guidelines ஃபார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிகப்பெரிய புற்றுநோய் சிகிச்சைக்கான மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை இது அடையார் Cancer ஹாஸ்பிட்டல். இதில் வந்து ட்ரஸ்ட்டும் கூட இருக்குது. அவங்களுடைய உதவினாலும் சில ஏழைகளுக்கு சிகிச்சை செய்கிறார்கள். அதே போல் இருக்கிறது பாம்பே Cancer இன்ஸ்டிடியூட். அந்த நடத்துவது Tata groups of companies. Tata புற்றுநோய் சிகிச்சை மையம் இருக்கிறது. அதையும் நார்த் இந்தியா, வட இந்தியர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று வெளிநாட்டு நண்பர்களும் அதை சிகிச்சைக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். Thank you.
இலவசமாக அரசு மருத்துவமனைகள் சிறந்த சேவை செய்கின்றன. தமிழ்நாட்டில் 36 மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. இந்த காலேஜுகளெல்லாம் இதுக்கான சிகிச்சை பிரிவு இருக்கிறது. அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் பணி செய்கிறார்கள். நீங்களும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல மறந்துட்டேன்.
அடையார் Cancer இன்ஸ்டிடியூட்டுக்கு
பேஷண்ட் கூட சிறுவர்கள் வந்தால், ஒருவருக்கு மேல் வந்தால் கிண்டி சிறுவர் பூங்கா இருக்கிறது. அது காலை 8 மணியிலிருந்து திறந்திருக்கும். அடுத்தது ராஜாஜி மண்டபம் இருக்கிறது. அங்கே பார்க் இருக்கிறது, நிழல் தரும் மரங்கள் இருக்கிறது. அங்கே சென்று இளைப்பாறலாம், சாப்பிடலாம். அடுத்து காந்தி மண்டபம் இருக்கிறது. அங்கே பார்க் வசதி இருக்கிறது, புல் தரைகள் இருக்கிறது. காந்தி மண்டபம் உங்களுக்கு நிழலை தருவதுடன் இருக்க இடமும் படுக்க இடமும் நிம்மதியையும் தரும். புல்தரையில் நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
தேவைப்படுவோருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.